தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. ஈழம் எனது உயிர், தமிழகம் எனது உயிர். தமிழ் தே உலகமெங்கும் பரவி வாழும் என் அன்பு சொந்தங்களுக்கு எனது உயிர்வான அன்பான வேண்டுகோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, யார் யார் வருவாங்க அப்படி. எல்லாரும் ஆரவாரத்துடன் அரவணைப்புடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மாதம் இருக்கு. ஆனால் கள நிலவரம் என்னன்னா, முதல் இடத்தில் பிடிக்கும் டிஎம்கே, இரண்டாவது இடத்தில் பிடிக்கும் நாம் தமிழர் கட்சி, மூன்றாவது இடத்தில் பிடிக்கும் ஏடிஎம்கே, நான்காவது இடத்தில் பிடிக்கும் பிஜேபி. பிஜேபி நான்காவது இடம் கூட இல்லை, ரொம்ப டவுனான சுச்சுவேஷனில் தான் போகும். ஆனால் இங்கு ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றமே மாற்றம் வேண்டும் இந்த தமிழகத்தில். எதற்காக மா மாற்றம் வேண்டும் என்றால், பிஜேபி பத்தாண்டு கால ஆட்சி செஞ்சிட்டாங்க. அவர்களுடைய சாதனைகள் ஒன்றும் இல்லை, மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. அதானி, அம்பானி, இதுபோல குஜராத்திகளுக்கு கடன் தள்ளுபடி, இது மட்டும்தான் மோடியினுடைய மோடியினுடைய சாதனை. மக்களுக்கென்று ஒன்றும் செய்யவில்லை. இப்போ வந்து ஆயிரத்தி இரநூறுவா இருந்த கேஸு இந்த பத்து வருஷமா இப்போ எலெக்ஷன் வந்ததுக்காக ஆயிரம் ரூபா பண்ணியிருக்காரு. ஏ மோடி, மக்களை ரொம்ப நீ கூமட்டையாக்காத, ஓகேயா? எங்களுக்கும் அறிவு இருக்கு, உனக்கு தான் இருக்கென்று நீ ரொம்ப ஆடாத, நான் சொல்கிறேன். அதே போல் இங்கே தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் டிஎம்கே, ஏடிஎம்கே இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, மதுவை தவிர ஒன்றும் தெரியாது. இந்த மோடி, இந்த டிஎம்கே, இந்த ஏடிஎம்கே, இந்த தலைவர்கள் எல்லாம் என்றைக்காவது இயற்கை வளத்தை பற்றி இவர்கள் கவலைப்பட்டதுண்டா? இல்லை அதை பற்றி பேசியதுண்டா? இல்லை அந்த செயல்பாடு செய்ததுண்டா என்று பார்த்தால், சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகிவிட்டது. எந்த தலைவர்களும் இயற்கை வளத்தை பற்றி, இயற்கை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று அதை பற்றி யோசிக்க தெரியாத தலைவர்கள் இவர்கள். இவர்களுக்கு தெரிவது டெண்டர் கமிஷன் ஊழல், இதுதான் அடிப்படை மாற்றம், ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றுதான் செந்தமிழ் சீமான் முழங்கிக் கொண்டிருக்கிறார். எதற்காக நாம் இப்படி வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த திருடர்கள் மத்தியில் நம்ம ஆட்சி கொடுத்தால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் செந்தமிழ் சீமான் உரையாடி கொண்டிருக்கிறார். தேர்ந்தெடுத்தோம், நல்லவர்களை தேர்ந்தெடுத்தோமா? இல்லை. ஓட்டு போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கிறோம். ஆனால் சிந்தனை என்பது நமக்கு இல்லை. காசு கொடுத்தா வாங்கிக்குவோம், பிஜேபி கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஏடிஎம்கே கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், டிஎம்கே கொடுத்தாலும் வாங்கிக்குவோம். ஆனால் சிந்தனை என்பது நம்மிடம் ஒன்றும் இல்லை, யோசிச்சதில்லை. ஆமாம், இந்த தடவை போன தடவை அஞ்சு வருஷம் இவர் ஆட்சி செஞ்சார், இவர் என்ன செஞ்சார், இப்போ ஓட்டு கேட்க வந்துட்டு இருக்காரு, என்ன செஞ்சார் அப்படின்னு மக்கள் கேட்க வேணும். கேள்விகள் கேட்பதில்லை. கேள்வி கேட்காத முன்னாடி தானே நூறு இரநூறு கொடுத்து மக்களுக்கு ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இதுதான் உண்மை. மக்கள் அப்புறம் ஓட்டு போட்டு அவனையே ஜெயிக்க வச்சுட்டு புலம்ப வேண்டியது, ஐயோ எனக்கு எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குன்னு புலம்ப வேண்டியது. அதுபோல தான் இங் தமிழகத்தில் பிஜேபி துடிக்கிறான், தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற ஆட்சி செய்கிறேன்னு. எப்பா உன்னுடைய ஆட்சி பதினேழு மாநிலங்களில் நீ இப்போ ஆண்டுட்டு இருக்கிற, அங்கேயே சரியில்லை உன்னுடைய நிலவரம், கலவரமாக இருக்கு. அண்ணாமலைஜி சொல்றாரு, தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி வந்தால் வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலை. அண்ணாமலைஜி, நீங்கள் உங்கள் மா வடநாட்டில் பதினேழு மாநிலத்தில் உங்கள் பிஜேபி ஆண்டு இருக்குல்ல, அங்கே இருக்கிறவனுக்கு வேலை கொடுங்க. அவன் ஏன் இங்கே கர்நாடகா தமிழ்நாடுன்னு ஆ படையெடுத்துட்டு வரான்? அங்கே இருக்கிறவங்க வேலை கொடுங்க, அப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டில் கொடுங்க. ஏமாத்தாதீங்க, காதலை பூ சுத்தாதீங்க. மக்கள் ரொம்ப இழிச்ச வயனாக இல்லை, இப்போ எல்லாம் உஷாராயிட்டாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்கிற பித்தலாட்டங்கள் எல்லாம் கண்டு கண்டு மக்கள் உஷாராயிட்டாங்க. இந்த பித்தலாட்டத்தை முற்றுக்கை வைக்க வேண்டும் என்றுதான் மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் படையெடுத்துட்டு போறாங்க. இளைய தலைமுறைகள் படையெடுத்துட்டு போறாங்க, இனவெறி கொண்டு படையெடுத்துட்டு போறாங்க. எதற்கு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்? இதுதான், வேறு எந்த கோட்பாடும் இல்லை. நடிகர்களை கண்டு வாக்களித்தது போதும், கூத்தாடிகளை கண்டு ஏமாறியது போதும். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. அதாவது கார்த்திக், நடிகர் கார்த்திக் அரசியலில் வந்தார், டி ரா டி ராஜேந்திரன் வந்தார்.
அது மாதிரி பாக்கியராஜ் வந்தார், அது மாதிரி கமல் வந்தார், நெப்போலியன் வந்தார், எத்தனையோ பேர் வந்தார். விஜயகாந்த் ஐயா வந்தார், எம்ஜிஆர் வந்தார், எத்தனையோ பேர் வந்தார். ஆனால் வந்தவங்க அத்தனை பேரும் மக்கள் மனதில் இடம் பிடிக்கவில்லை. இடம் பிடித்தவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று விஜயகாந்த், இன்னொருத்தர் எம்ஜிஆர். இவர்களுக்கு மக்கள் பிடித்து விட்டது, மக்களும் இவர்களை விரும்பி விட்டார்கள். ஆகையால் தான் சினிமா துறையிலும் சரி, அரசியல் துறையிலும் சரி இவர்கள் நின்றார்கள், வென்றார்கள். சிறப்பான கள போராளிகளாக இவர் இருந்தார்கள். இதற்கு பிறகு இப்பொழுது விஜய் வருகிறேன், அரசியலுக்கு வருகிறேன் என்றார். வாருங்கள், யாரை வேணாலும் வரலாம். பணம் வச்சிருக்கீங்கன்னா வரலாம், சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க வரலாம். ஆனால் மக்களுக்கு என்ன நன்மை? நானும் வரேன், அவரும் வராரு, அவரும் வராரு, எல்லாரும் வாங்க. என்ன நன்மை மக்களுக்கு? ஒன்றும் இல்லை. கூத்தாடிகள் நம் நாட்டை ஆண்டார்கள், என்ன பலன்? ஒன்றுமில்லை. அதுபோலதான் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டார், இருபத்தாறில் போட்டியிட போறார். இருபத்தாறில் போட்டின்னு பார்த்து பார்த்து பார்க்க போனால் நாம் தமிழருக்கும் மக்கள் வெற்றி கழகம் விஜய் கட்சிக்கு ரெண்டுக்கு தான் போட்டியாக இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் இருபத்தாறில் காணாமல் போயிடும். இதுதான் உண்மை, காணாமல் போயிடும். ஏன்? மக்கள் தேடுறாங்க, மாற்றத்தை தேட வேண்டும், மாற்றத்தை தேட. இந்த எலெக்ஷன்லேயே நாங்கள் போன இடமெல்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க மாற்றத்தை தேட வேண்டும், மாற்றத்தை தேட வேண்டும், இவங்க வேண்டா வேண்டான்னு எல்லாம் வெறுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இது மக்கள் தேடுறாங்க மாற்றத்தை மாற்றத்தை. அதனால தான் இனிமேல் மக்கள் அந்த மாற்றத்தை தேடுறாங்க. யாரை தேடுறாங்க? செந்தமிழ் சீமானை தான் தேடுறாங்க. அவரை போல பேசுறதுக்கு ஒரு தலைவன் இன்னைக்கு இல்லைங்க, அவர் தான் வேணும் அப்படின்னு மாற்றத்தை தேடுறாங்க. அப்போ இருபத்தாறுல செந்தமிழ் சீமான் சிஎம். இருபத்தாறு கள நிலவரம் இதுதான். விஜய்க்கும் நான் தமிழருக்கு தான் போட்டி. ஆனா இதுல யார் வெல்வார் என்றால் சீமான் தான் ஆட்சி பிடிப்பார். ஆனா விஜய் அவர் இருக்கிற ரசிகர்லேயே சில பேர்த்துக்கு ஓட்டு உரிமை இல்லாமல் இருக்கு. இதுதான் உண்மை. முப்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்கெல்லாம் விஜய்க்கு போட மாட்டாங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்க பாதி பேர் ஓட்டு ஓட்டே இல்லை, பாதி பேர் ஓட்டு இருக்கு. அந்த பாதி பேர் ஓட்டு இருக்குல்ல, அவங்க தான் ஓட்டு போடுவாங்க விஜய்க்கு. அப்போ விஜய் வர முடியாது. தமிழகத்தில் இந்த இளைய தலைமுறைகள் இந்த இன வெறி கொண்டு பயணிக்கிறாங்க. எதற்கு? தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்றுதான் செந்தமிழ் சீமான் பக்கம் மக்கள் படையெடுத்துட்டு போறாங்க. கமல் வந்தாரு, மக்கள் நீதி மய்யம் சொல்லி ஆரம்பிச்சாரு இருபத்தி ஒண்ணுல, சரியான தனிச்சு நின்னாரு. ஆனா கடைசியில இப்போ இருபத்தி நாலுல யாருக்கிட்ட போய் அடிமை? திராவிடர்கிட்ட, டிஎம் கிட்ட போய் இப்போ அடிமை ஆயிட்டாரு. அதனால இது பக் இது சாத்தியமாகாது.
ஆம், நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வந்து ஆட்சி வரைமுறைகள் இருக்கு, கொள்கை கோட்பாடுகள், ஆட்சி வரைமுறைகள் இருக்கு. சுற்றுச்சூழல் பாசறை, குருதிக்கொடை பாசறை, லஞ்ச ஊழல் பாசறை நிறைய இருக்கு. அதெல்லாம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க கட கிடந்த ஒரு பதினான்கு வருடங்களாக இதெல்லாம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற ஆட்கள் கிட்ட, இப்போ பிஜேபி கிட்ட இருக்கட்டும், ஏடிஎம்கே, டிஎம்கே, இப்போ மக்கள் நீதி மய்யம், இந்த விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம் எதுவுமே கிடையாது. விஜய் இப்போ பக்கமாக கட்சி ஆரம்பிச்சார்ல, இவர்கிட்டயே வந்து இப்போ வந்து ஆட்சி வரைமுறையே கிடையாது. என்ன ஆட்சி வரைமுறையே, கொள்கை கோட்பாடு என்ன, ஒன்றும் கிடையாது. அவர் விடும்போது சும்மா மக்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி பேரை சொல்லி ஆரம்பிச்சிட்டார், அவ்வளோதான். ஆனால் ஆட்சியின் அந்த அரசியல்னா ஒரு அரசியல்னா ஒரு அரசியல்வாதினா ஒரு அரசியல் ஆரம்பிக்கிறான்னா அதனுடைய என்ன அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு, ஆட்சி வரைமுறைகள் என்ன, எதுவும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி கிட்ட தான் அது இருக்கு. அதனால தான் நாம் தமிழர் கட்சி தான் மக்கள் படையெடுத்துட்டு போறாங்க. யாரை வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், யாரை வேணாலும் அரசியல் வந்து நிற்கலாம். இப்போ பத்தாவது குறைச்சல் சவுக்கு சங்கராமா இருபத்தாறுல அரசியலில் நிற்கிறாராமா. யூடியூப் ஆரம்பிச்சிட்டு இருந்தார்ல சவுக்கு சங்கர், அவர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? அவர் யாருக்கு தான் அடையாளம் தெரியும்? ம் சொல்லுங்க பார்க்கலாம். அவர்னால மக்களுக்கு என்ன பலன்? இதுக்கு முன்னாடி ஏதோ ப நன்மை செஞ்சிருக்காரா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அவர் வந்து சும்மா வசனம் பேசுவார், ஆ ஊய் அப்படி இப்படியும் பேசுவார். ஆனால் எங்கே பெட்டி கொடுக்குறாங்களோ அங்கே போய் பணத்தை வாங்கிட்டு அமைதியாக சைலண்டாக ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சைலண்டாக உட்காந்துக்குவார். அப்புறம் இன்னும் மறுப்பா களத்துக்கு வருவார். அவரை பற்றி த த குறை சொல்லுவார், இவரை பற்றி குறை சொல்லுவார். அப்புறம் எங்கேனாச்சும் பெட்டி வாங்கினாருனாச்சும் அமைதியாக உட்காந்துக்குவார். சவுக்கு, நீ எல்லாம் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. நீங்களாம் மக்களுக்கு அரசியலில் வரீங்க வரீங்க வரீங்கன்னு குதிக்கிறீங்க. மக்களுக்கு ச அரசியல்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சவுக்கு, அரசியல்னா என்ன, அரசியல்னா எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா கொஞ்ச நாளும்? ம் அரசியல்னா சும்மா மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டு போய் கோட்டையில் போய் உக்காடுறது அரசியல் இல்லை. மக்கள் வெற்றி பெற்று ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாவே அந்த மனிதன் அந்த தொகுதியில் தான் இருக்க வேணும். அன்றாட மக்களுடைய பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து கேட்டு அதை போய் சரி செய்ய வேணும். கேட்டுட்டு போகிறது மட்டும் இல்லை, அதை கொண்டாந்து நாம் சரி செஞ்சு மக்களுக்கு பூர்த்தி செய்ய வேணும். அதுதான் அரசியல் களம், அரசியல் சேவை என்பது. சும்மா யூடியூப்பில் வச்சுக்கிட்டு பேசுறது அரசியல் கிடையாது.
அதுதான் சொல்றது, மக்களுக்கு அடிப்படை அடிப்படை அடிப்படையை பேஸ் மட்டத்தில் இறங்கி வேலை செய்ய வேணும். அன்றாட தொகுதியில் என்ன என்ன பிரச்சனைகளை கேட்டு அதை சரி செய்ய வேணும். அப்போதான் அது அரசியல்வாதி ஒரு மக்கள் அடையாளப்படுவாங்க. எல்லாரும் அரசியல் வரேன்னு எவன் கண்டாலும் அரசியல் வர வரேங்கிறீங்க, என்ன பிரயோஜனம்? இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அரசியல் கட்சிகள் அதிகமாக இருக்கு. வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடலாம். அத்தனை அரசியல்வாதிகள் இருக்கிறீங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கிடையாது மக்களுக்கு. இல்லை நீங்கள் சுருட்ட, உங்கள் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்க, உங்கள் குழந்தை குட்டி நல்லா பேங்கில் பேலன்ஸ் சேர்த்த, சொத்து சேர்த்த, அதுக்கு தான் இருக்கிறீங்க. அதனால் இனிமேல் இந்த தமிழகத்தில் எந்த ஆட்சியும் இனிமேல் பருப்பு வேகாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செந்தமிழ் சீமான் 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 என்று மக்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் யார் வந்தாலும் ஆகாது. இருபத்தி ஆறோ முப்பத்தாறோ சீமான் சிஎம் ஆவது உறுதி. இப்போவே பாரு, சீமான் வளர்ச்சியை கண்டு சின்னத்தை முடக்கிறாங்க, ரைடு ஏவி விடுறாங்க. பயம், நாம் தமிழர் கட்சியை பார்த்தாவே பயம் பயம். யாருக்கு? பிஜேபிக்கு, டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்களுக்கெல்லாம் பயம். நாம் தமிழர் கட்சினாவே ஒன்று கூடுறானுங்க. அதனால் நீங்கள் என்னென்னமோ செய்கிறீங்க, எதேதோ முடக்கி பார்க்குறீங்க. அப்போனாலும் அப்போனாலும் தோத்து போயிடுவானா நான் தமிழன் என்று? ஒரு காலம் தோத்து போயுமோ?